ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன லஞ்சுன்னு பார்க்கலாமா? இன்றைக்கி லஞ்ச் வீட்டில் இல்லை, இன்றைக்கி ஒரு ஃபங்க்ஷன் வீடு தான். தமிழ் கல்யாணம் இலை சாப்பாடு தான் வச்சுருந்தாங்க. இது வந்து ரிட்டன் கிஃப்டாக கொடுத்துருந்தது. முறுக்கும் லட்டுவும் கொடுத்துருந்தாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. சரி வாங்க, இலை சாப்பாடெலாம் என்னென்னலாம் வச்சுருந்தாங்கன்னு பார்க்கலாமா? இலை போட்டு ஃபஸ்ட்டு உப்பு, அதுக்கப்புறம் பருப்பு வடை, அப்புறம் மாங்காய் ஊறுகாய், அப்புறமா சென்னா மசாலா, அப்புறம் முட்டைக்கோஸ் பொரியல், சென்னா மசாலா கூட சாப்பிட்றதுக்கு பூரி, அப்புறம் எல்லா காய்கறியும் சேர்த்து பண்ண அவியல், அடுத்ததாக அப்பளம், அப்புறம் சுட சுட சாதம் வச்சாங்க. சாதத்து கூட சாப்பிட்றதுக்கு சாம்பார், வத்தக்குழம்பு, ரசம், மோர் குழம்பு எல்லாமே இருந்துச்சு. சூப்பராக சாப்பிட்டுட்டு கடைசியாக வந்து பாயசம் வச்சுருந்தாங்க. பருப்பு சேமியா போட்டு பாயசம், அதுவும் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. எல்லாமே சாப்பிட்டு முடித்ததுக்கப்புறம் ஐஸ்கிரீமும் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி சாப்பிட பிடிக்கும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. Bye friends.